வணக்கம். ஈரோடு மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி திருவள்ளுவர் நகர். இந்த திருவள்ளுவர் தெரு, தாராபுரம் திருவள்ளுவர் தெரு. இந்த திருவள்ளுவர் தெருவை சேர்ந்தவர் பாலாஜி அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த மாற்றுத்திறனாளி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பூளவாடி அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போகிற வழியில் மெயின் ரோட்டில் சாலை ஓரமாக ஒரு கடை வச்சுருக்கார். ஒரு காய்கறி கடை வச்சு நடத்திட்டு இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அவர் அந்த வியாபாரம் செஞ்சுன்னு வர்றார். அந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியும். அவர் தடி ஊனிங்கன்னு தான் வர்றார். சின்ன பையன்தான், முப்பத்தாறு வயசு தான் அவருக்கு. தடி ஊனின்னு வந்து ஏதோ வந்து தொழில் பண்ணுறார். திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அதே இடத்துல அந்த தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு பதினஞ்சு கடைங்க அதே மாதிரி இருக்குது. இது வந்து யாருக்கும் எந்த இடையூறும் கிடையாது. போக்குவரத்துக்கு இடைஞ்சலோ, மற்றபடி மக்கள் நடமாட்டத்துக்கு நடமாடி வருவதற்கு தொல்லைகள், எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அவங்க யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் கொடுக்காம வியாபாரம் பண்ணின்னு வர்றாரு பாலாஜி. இவர் மட்டும் இல்லை, ஒரு பதினஞ்சு கடைங்க இருக்குன்னு வச்சுங்களேன். திடீர்னு என்னாச்சு, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தாராபுரம் நகர்மன்ற தலைவர், அவர் யாருன்னா பாப்பு கண்ணன். அவர் வந்து பாப்பு கண்ணன். இவர் என்ன பண்ணுறாரு, ஜேசிபிலாம் எடுத்துக்கின்னு நகராட்சி ஊழியர்களோடு வந்து இந்த மாற்றுத்திறனாளி பாலாஜியுடைய கடையை சகட்டு மேனியாக இடித்து தள்ளுறாரு. உடச்சார், எல்லாம் கடையெல்லாம் ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிட்டார். டேமேஜ் பண்ணி காய்கறிலாம் தூக்கி வெளியே போட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு சைலண்டாக திரும்பி போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் சகட்டு மணியாக அந்த பையனை திட்டிட்டு போயிடுறாங்க. என்ன காரணம், எதுக்காக இவரு கடையை மட்டும் இடிக்கணும் அப்படிங்கிற இது நாள் வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. ஈரோடு தாராபுரம் செய்தியாளர் நமக்கு செய்தி அனுப்பியிருக்காரு. இப்போ அவரை மட்டும் தனிப்பட்ட முறையில் வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன? காசு காசு கேட்டாங்களா என்ன ஒன்றும் புரியல, அது அதனால் இடித்து போட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இவர் என்ன பண்ணுறாரு, ஏன் என்னுடைய கடையை இடிச்சிங்க, எதுக்கு இடிச்சிங்க, என்ன காரணம் இருந்து இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாய் தகப்பனோட தர்ணா பண்ணுறார். ரோட்லேயே உட்கார்றாரு, அதுக்கும் கடை வாசலில் உட்காந்து தர்ணா பண்ணுறார். இப்படி தர்ணா பண்ணும்போது எல்லாரும் சாதாரணமாக ஒரு மாற்றுத்திறனாளி வந்து இந்த மாதிரி ஒரு இதில் கஷ்டத்தில் ஈடுபடுறாரு பண்ணுறாருன்னா பொதுமக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இவருக்காக நஷ்டஈடு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து தப்பான விஷயம், எவ்வளோ பேர் ரோடு மேலேயே கடையை க கட்டின்னு இருக்கிறான், அடுத்தவன் இடத்த கவர்மெண்ட் இடத்த ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்க நாதி இல்லாத இந்த நகரமன்ற தலைவர் இது போன்ற ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து பழி வாங்கிட்டு போகிறாருன்னா என்னன்னு தெரியல. அப்படி என்ன அவர் தப்பு பண்ணார், இவங்க பண்ணதுக்கு என்ன அநியாயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவரும் சம்மந்தப்பட்ட அந்த மாற்றுத்திறனாளி பாலாஜியும் நமக்கு காணொலி வாயிலாக பேட்டி கொடுத்துருக்கார். அந்த பேட்டி கூட நீங்கள் கேளுங்க.
ஐயா வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க. வள்ளுவர் தெருவிலேருந்து மூணாவது வார்டுலேருந்து நான் பேசுகிறேங்க. இந்த ஆறு வருஷமா நான் வந்து இந்த கடையை வச்சு நடந்துட்டு வரேங்க. இந்த கடையில் வந்து நான் ஆறு வருஷமா வந்து லைசன்ஸ் எடுத்து நான் வந்து நகராட்சி மூலியமா, ஆணையர் மூலியமா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆணையர் மூலியமா நான் லைசன்ஸ் வாங்கி பர்மிஷன் வாங்கிட்டு இந்த கடையை எடுத்து நடந்துட்டு இருந்தேன். இப்போ இருக்கிற சேர்மேனுங்க வந்து கமிஷனர் சேர்ந்து என்னை வந்து நான் ஆள் இல்லாதப்ப வந்து இந்த கடையை உடைச்சு இந்த மாதிரி நாசி பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து உரிய வந்து நடவடிக்கை எடுத்தாகணுங்க. ஆமாங்க, பணம் எல்லாம் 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 வச்சிருந்த எல்லாமே நான் இல்லாதப்போ வந்து உடைச்சு எல்லாம் நாசி பண்ணி விட்டு போய் போட்டு போயிட்டாங்க. கேட்டா எனக்கு தெரியல, இது பண்ணிட்டாங்க, நான் வர்றதுக்குள்ள எடுத்து போயிட்டாங்க. நாங்க ஆணையாளர் போய் சந்திச்சோம். சந்திச்சதுக்கு ஆணையாளர் வந்து நீங்க வந்து இங்கேயே கடை போட்டுக்கிறீங்க, நாங்க பர்மிஷன் கேட்டுதாங்க சார் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன ஊருக்கு எங்களுக்கு வந்து மரியாதை இல்லாம எங்களை வந்து போய் கேட்டதுக்கு உட்கார வச்சு கூட பேசுறீங்க. எங்களை வந்து எங்களை வச்சு நிக்க வச்சு தான் பேசினாருங்க, வெளியில வச்சு பேசினாரு. எங்களுக்கு வந்து ஒரு இது இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலீங்க. இங்க வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணுங்க சார். இது வந்து முதலமைச்சர் ஐயா சிஎம் அவர்களுக்கு எங்களுக்கு வந்து மனதான இது வந்து எங்களுக்கு தெரியும். இது இல்லை என்றால் நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தில் ரொம்ப நாங்கள் பின்தடையாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு இது இல்லை. ஆட்சி பலத்தை வச்சு எங்களை வந்து இந்த மாதிரி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. எங்களை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இன்சல்ட்டா பேசிட்டாங்க. நான் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா இருக்கிறேன், என்னால் நடக்க முடியும், என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கணும். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு சேர்மன் வந்து இந்த மாதிரி மிரட்டி விட்டாருங்க. இந்த மாதிரி உன்னால என்னடா பண்ண முடியும், நான் எடுத்து காட்டு, ஜேசிபி வச்சு உடச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடச்சிட்டாரு, அவர் சொன்ன மாதிரியே உடச்சிட்டாரு. எனக்கு வந்து நீதி கிடைக்கணும், இந்த கடையை நீக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை நீங்க உயர்த்தி கொடுக்கணும் ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
என்னதான் இருந்தாலும் சரி, அது நகராட்சிக்கு சொந்தமான இடமாவே இருக்கட்டுமே. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மேலே லாஸு பாவம் பையனுக்கு. நகராட்சி இடமாவே இருக்கட்டும், ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடமாவே இருக்கட்டும், ஆனால் முறைப்படி சட்டப்படி அவங்களை வந்து என்ன பண்ணணும்? நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறீங்க, இந்த இடத்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயோ ஒரு வாரத்துக்குள்ளேயோ அகற்றணும், நீங்களா அகற்றிங்கன்னா ஓகே, அப்படின்னா நாங்கள் வந்து இடிப்போம் அகற்றுவோம் அப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் இல்லையா? அந்த நோட்டீஸ் கூட கொடுக்கலங்க. அப்படின்னாங்க அந்த மாற்றுத்திறனாளி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு சொல்லுங்க. எல்லாரும் கேட்கறது அதான். தாராபுரத்தில் இருக்கிற பொதுமக்கள் கேட்பது எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம இவரை எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும், செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் அவங்களுடைய கேள்வியே. அது சம்பந்தமா இப்ப அங்க சாதாரண விஷயம்தான், ஆனா வாழ்வாதார பிரச்சனை, சாதாரண மனுஷன் வாழ்வாதார பிரச்சனை இல்லை, ஒரு மாற்றுத்திறனாளுடைய வாழ்வாதார பிரச்சனை. இடிக்கிற அந்த நகரமன்ற தலைவருக்கு கொஞ்சமாவது அடிப்படையில் கொஞ்சம் அறிவு வேண்டாமா? என்னடா அது மாதிரி பண்ணலாமா? நம்ம அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அது பேசி தீர்த்துக்குன்னு தன்னுடைய அடி வயிற்றுல கையை வைக்கலாமா சொல்லுங்க? அது நியாயமா சொல்லுங்க? ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா? இன்னைக்கு அவர் வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கார். அது யாரு அவருக்கு அந்த வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கறது யாரு? கொடுங்க சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நாடு முழுக்க நடந்துட்டு இருக்குங்க. அதான் சொல்றேனே, வலியவன் எளியவனை போட்டு தாக்கிறது இதான் கான்செப்ட். வலியவன் வலியவன் கிட்ட மோத மாட்டான், அவன் திருப்பி அடிப்பான். எளியவன் கிட்ட போனாதான் அவன் அடி வாங்கின்னு இருப்பான். அதுதான் இந்த நாட்டில் நடக்குது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு முன்னுதாரணம், தாராபுரத்தில் நடந்த சாதாரண முன்னு முன்னுதாரணம். ஏன்னா இந்த மாதிரி நாடு முழுக்க நடந்து வருது. நீங்க என்ன சொல்லுவீங்க, என்ன பண்ண முடியும் இதுக்கு நம்ம சொல்லுங்க? இந்த மாதிரி மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துக்கினா போக முடியும், வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நம்மளால முடிஞ்சது அந்த தம்பிக்கு ஏதாவது உதவி செய்யலாம். ஒரு பொது தொண்டு நிறுவனத்துக்கிட்டலாம் சொல்லிகளே ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த நகர்மன்ற தலைவர் அந்த மாதிரி நடந்துக்கிறது கண்டிக்கத்தக்கது. அது வந்து நல்ல விஷயம் அல்ல. அவர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அதை போன்று இருக்கின்ற நகரமன்ற தலைவர்கள் எல்லாருமே இது போன்ற அநியாயத்தில் ஈடுபடாதீங்க. அடுத்தவங்களுடைய வயிற்றெரிச்சலில் வைத்தறிச்சலை நீங்கள் வாங்கிக்காதீங்க. அது உங்களுடைய குடும்பத்துக்கே வந்து சேரும். என்னடா அவன் அப்படி பேசுறான்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள் அப்படிதான், நியாயமானது அல்ல. நியாயத்துக்கு புறம்பாகவும் மனசாட்சிக்கு எதிராகவும் செயல்பட்டா அந்த மனசாட்சி திருப்பி உங்களை அடிப்பதற்கு வெகு நேரம் இருக்காது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.